நம்ம வந்து தொடர்ந்து தசைகளை பத்தி பேசிட்டு வரோம். இடையில என்ன அப்படின்னா பன்னிரெண்டு லக்னக்காரர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து எந்த திசைகள் வந்து பாசிட்டிவான திசை இருக்கும், எது வந்து ஆகாத திசை, இந்த திசை வந்தா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
தசாபக்தி அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து எந்தெந்த கிரகங்கள் ஒரு லக்னத்திற்கு என்ன கிரகம் ஆகாத கிரகமோ, ஒரு மூன்று கிரகம் நல்ல கிரகம், மூன்று கிரகம் நல்லா இல்லாத கிரகம், அப்படிதான் வரும். எதிரி கிரகம் அப்படிங்கிறது ஒரு நிலையில கெடுதல்களை கொடுக்கும் என்றாலும் கூட ஜென்ம விரோத கிரகம் மிகப்பெரிய கெடுதலை கொடுக்கும். இதுதான் இங்க பாயிண்ட். புதன் திசை மேஷ லக்னத்திற்கு ஆகாது, கடுமையான பலன்களை செய்யும். ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாவனுபவர், பெரிய யோக்கியர்னு சொல்லப்படக்கூடிய குரு தான் இங்கே அயோக்கியர். நான் சொல்ற மாதிரி அடிக்கடி சனி அடிச்சாருன்னா அப்படியே ரத்த காயம் வரும், குரு அடிச்சாருன்னா ஊம காயம் வரும், அவ்வளவுதான்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி அவர்கள். குருஜி வணக்கம்.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்கம்மா. திருவருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
கண்டிப்பா உங்களுடைய ஃபேன் ஃபாலோயர்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளோட சேனல்ல ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் அப்படியே வாட்ச் பண்ணிட்டே வராங்க. குருஜியோடைய அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வந்து தொடர்ந்து தசைகளை பற்றி பேசிட்டு வரோம். இடையில என்ன அப்படின்னா பன்னிரெண்டு லக்னக்காரர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து எந்த திசைகள் வந்து பாசிட்டிவான திசை இருக்கும், எது வந்து ஆகாத திசை, இந்த திசை வந்தால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், உங்களுக்கான சாதக கிரகங்கள் இதெல்லாம் அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். மேஷ லக்னத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
முதல்ல வந்து சாதகமற்ற ஆகாத தசை அப்படின்னு வந்துட்டாலே திசைகள் இல்லை, தசைகள் தான். தசாபக்தி அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து எந்தெந்த கிரகங்கள் ஒரு லக்னத்திற்கு என்ன கிரகம் ஆகாத கிரகமோ, ஒரு மூன்று கிரகம் நல்ல கிரகம், மூன்று கிரகம் நல்லா இல்லாத கிரகம், அப்படி தான் வரும். மொத்தமாக உண்மையை சொல்லப்போனால் ஒன்பது கிரகங்களில் நான்கு நல்லதையும் நான்கு நல்லது அல்லாததையும் சாதகமற்றதையும், ஒன்று நியூட்ரலாக ரெஃப்ரி மாதிரி ஒரு ஃபுட்பால் டீம் மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு நாலு பிளேயர்ஸ் இந்த பக்கம் விளையாடுறாங்க, ஒரு நாலு பிளேயர்ஸ் இந்த பக்கம் விளையாடுறாங்க. அப்போ நாலு பேருமே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ரெண்டு பேரையும் கண்ட்ரோல் பண்ணுறவராக இருப்பார். இது ஜோதிடத்தில் அப்படியே உங்கள் லக்கணத்திற்கு நீங்கள் எந்த லக்கணம், பன்னெண்டு லக்கணத்தில் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் அந்த ஒரு லக்கணத்திற்கு நாலு கிரகம் கண்டிப்பாக நன்மை செய்யும். நாலு கிரகம் அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப நல்லதையோ கெட்டதையோ செய்யும். ஒரு கிரகம் அப்படியே கலந்து நின்று சென்ட்ரா நியூட்ரா வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ நீங்கள் இந்த மேஷ லக்கணத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ லக்னத்திற்கு நல்லதை செய்யக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, இந்த நான்கு நல்லது கிரகங்கள் நல்லாயிருக்கும். ஆனால் சாதகமற்ற தன்மைகள் அப்படின்னு வந்துட்டிங்கன்னா இதில் இன்னும் ஒரு நுணுக்கத்தையும் சொல்லிடுவேன்.
விரோதி கிரகம், ஜென்ம விரோதி கிரகம் அப்படின்னு இருக்கு. ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஒரு ஒரு ஆளை உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு அவரை பிடிக்காது, அவருக்கு உங்களை பிடிக்காது அப்படின்னு வச்சுக்குவோம். இது வந்து ஒரு சாதாரண ஒரு எதிர்ப்பு தன்மை. இந்த இடத்துல வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி போயிடுவீங்க, இப்படி போயிடுவீங்க, அவர் உங்களை பார்த்துட்டு இப்படி போயிடுவார், நீங்கள் அப்படி பார்த்து போயிடுவீங்க. அவருக்கும் உங்கள் குடும்பத்துக்கும், அதாவது அவர் குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நாலு தலைமுறையாக விரோதம் வைங்க. ஒரு இடத்துல பார்த்தாலே முறைச்சிக்குவீங்க, எங்கடா பார்த்து எங்கடா அடிக்கலாம் குத்தலாம்னு திருவீங்க இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு இல்லையா? அப்போ அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா இதைத்தான் ஜென்ம விரோத கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ ஜென்ம விரோத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு எல்லா லக்னங்களுக்கும் ஒவ்வொரு கிரகமாக வரும். ஜென்ம விரோத அமைப்பு.
ஓகே. ம்.
எதிரி கிரகம் அப்படிங்கிறது ஒரு நிலையில கெடுதல்களை கொடுக்கும் என்றாலும் கூட ஜென்ம விரோத கிரகம் மிகப்பெரிய கெடுதலை கொடுக்கும். இதுதான் இங்கே பாயிண்ட். இந்த ஜோதிடம்ன்றது மிகப்பெரிய சூட்சமமான நுணுக்கமான ஒன்று. அப்போ ஒரு ஜென்ம விரோத கிரகம், அதிக விரோத கிரகம், அதாவது குருவுக்கும் சுக்கிரனுக்கும் எதிர்த்தன்மை உள்ள கிரகம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். குரு வந்து தேவர்களுக்கு குரு, சுக்கிரன் வந்து அசுரர்களுக்கு குரு.
ம். சுக்கிரன் அசுரகுரு.
தேவர்கள் என்பவர்களுக்கு ஆப்போசிட்டான அமைப்புல இருக்கக்கூடியவர்கள் அசுரர்கள். அப்போ இது இயற்கையாகவே நம்ம மனசுல பதிஞ்சிருது. இப்போ இது எதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னா, ரிஷப லக்னக்காரங்களுக்கு குரு நல்லது செய்ய மாட்டாரியா, அதே மாதிரி தனுசு லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் நல்லது பண்ண மாட்டார். இதுக்கான பேசிக் தான் அந்த கதைகள்லாம் உருவாக்கப்பட்ட விதம்.
ம்.
பன்னிரெண்டு லக்கணங்களுக்கு இப்போ நீங்கள் பிரித்து பார்த்தலாம். இன்னும் ஒரு ஆழமாக இப்போ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நுணுக்கமாக போக கொண்டிருக்கிறது jothidam. அப்போ எந்த பாவகங்கள் உங்களுக்கு மோசமான பலனை செய்யக்கூடிய அமைப்புகள்? ஆறு எட்டு பாவங்கள் உங்களுக்கு நல்லதை செய்யாது.
ம்.
எந்த லக்கணமாக இருந்தாலும் ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் கடுமையான கஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர்கள்.
ஆறு எட்டு.
அப்போ இந்த ஆறு எட்டு அதிபதிகளில் இப்போ நான் சொன்ன மாதிரி யார் ஒருவர் ஜென்ம விரோத கிரகமாக வருகிறாரோ அவருடைய தசை வந்தால் மனுஷனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடும். இவ்வளோ தாங்க வித்தியாசம். ஆக ஒரு எதிரி, ஒரு விரோத தன்மையோடு இருக்கக்கூடியவர், ஜென்ம ஜென்மாந்திர விரோதி. அவங்க அப்பாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஆகாது, அவங்க தாத்தாக்கும் எங்கள் தாத்தாக்கும் ஆகாது, அவங்க குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் பகை, எதிர் வீடு தான் இத்தனைக்கும். ஆனால் அவனை கண்டா நாம் இது பண்ண மாட்டேன், என்ன கண்டா அவன் உதைப்பான், நான் அவனை கண்டா உதைப்பேன். இந்த மாதிரியான ஜென்ம விரோத கிரகங்களை விரோத கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது ஆறு எட்டாக இருந்தாலும் கூட அதிலும் ஆழமான தன்மை. இதை நான் ஒளி தத்துவமாக சொல்லிடுவேன். சூரியன் ஒளி கிரகம், sani இருள் கிரகம். அப்போ ஒளிக்கும் இருளுக்கும் ஆகவே ஆகாது, ஒளியும் இருளும் சேரவே முடியாது.
ஆமா.
அப்போ எதிர்த்தன்மையுள்ள கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கே நாலு கிரகங்கள் சே ஒரு இதாக லாஜிக்கலாக குருவும் சுக்கிரனும் எதிர்த்தன்மையுள்ள கிரகங்கள், சனியும் சூரியனும் பார்த்தீங்கன்னா நேர் எதிரான அமைப்புகளில் இருக்கக்கூடியவைகள். இந்த மாதிரியான அமைப்புகளில் எந்த கிரகம் ஆறு எட்டு அதிபதியாக வந்து அந்த கிரகத்திற்கு எதிரியாகவும் வருகிறதோ, இப்போ உதாரணமாக மீன லக்னத்துக்கு ஆறாவது வீடு வந்து சூரியனோட வீடு, சூரியனும் குருவும் நண்பர்கள்.
ம்.
அப்போ அந்த இடத்துல சூரியனுடைய வீடு வந்து பெரிய அளவில் நண்பர்களாக இருக்கிறனால ஆறாம் அதிபதி கெடுதலை பண்ணாது.
எல்லா ஆறாம் வீடும் எல்லா எட்டாம் வீடும் லக்னாதிபதிக்கு கெடுதல்களை செய்யக்கூடியவர்கள் அல்ல. மிதுன லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியான sani நண்பர். அப்போ அவர் வந்து கெடுதல்களை செய்ய மாட்டார், அவர் நண்பராக வந்துடுறார். அப்போ இந்த மாதிரி நுணுக்கமாக பார்க்கும்போது இப்போ நீங்கள் கேட்ட மேஷ லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக புதன் வருவார், எட்டாம் அதிபதியாக அவருடைய வீடே அது அது லக்னாதிபதியாக எட்டாம் அதிபதியாக வருவார்.
ஆமா.
அப்போ இந்த இடத்துல என்னன்னா ஆறாம் அதிபதியான மேஷ லக்னத்திற்கு இந்த புதன் தான் வந்து கடுமையான கெடுபலங்களை செய்யக்கூடியவர். எவர் ஒருவருக்கு மேஷ லக்னத்துல ஆறாம் அதிபதி புதனுடைய தசையோ புக்திகளோ நீடித்து நடக்குதுன்னா அவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், எந்த சூழ்நிலையிலையும் பிரச்சனைகள் இருக்கும். மேஷ லக்னத்துல பிறந்தவர் ஒருவர் சாதகமற்ற தன்மையை அனுபவிக்கிறார். நான் கஷ்டத்தை அனுபவிச்சேன், நான் கொடுமையை அனுபவிச்சேன், அப்போ தான் எனக்கு வேலை போச்சு, அப்போ தான் எனக்கு பொண்டாட்டியால் பிரச்சனை, புருஷனால பிரச்சனை, அப்போ தான் என் பிள்ளையால் மன அழுத்தம், இந்த மாதிரியான மன அழுத்தம் கலக்கம் போன்ற அமைப்புகளை பார்த்தீங்கன்னா புதன் தசை புதன் புக்தியாக இருக்கும். இதில் இன்னொரு நுணுக்கத்தையும் சொல்லிடுவேன். இது வந்து எல்லா லக்கணங்களுக்கும் நான் சொல்ல போகிறதில்ல. எந்த ஒரு விஷயத்திற்கும் விதிக்கும் விதி விலக்கு கண்டிப்பாக இருக்குது. அப்போ இதே புதன் வந்து எங்களுக்கு நல்லதே செய்ய மாட்டாரா அப்படின்னு பார்த்தா என்னுடைய கோட்பாட்டின் அடிப்படையில் புதன் அதீத சுபத்துவமாக, அதீதன்ற வார்த்தையை சொல்கிறேன், அதிகன்றது கூட இல்லை, அதீத சுபத்துவமாக இருக்கும்போது குருவின் பார்வை, சுக்கிரனுடைய தொடர்பு, சந்திர அதியோகம், இந்த மாதிரி அவர் மூன்று ஆறு பத்து பதினொன்றுக்குள்ள உடையவர்கள், அதாவது இந்த உபசயஸ்தானங்களுக்கு உடையவங்க நல்ல இடங்கள்ல இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை செய்வாங்கன்ற விதியின் அடிப்படையில் பத்தாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ சந்திர அதியோகத்தில் சுக்கிர தொடர்புல குரு தொடர்புல இருந்தா, நான் சொல்லுகின்ற அதீத சுபத்துவத்தில் இருந்தால் கண்டிப்பாக கெடுதலை செய்ய மாட்டார்.
அதீத. ம்.
ஜோசியம் வந்து பயங்கரமான கன்ஃபியூஸ். புதன் தசை மேஷ லக்னத்திற்கு ஆகாது, கடுமையான பலன்களை செய்யும்.
ம். ம்.
எந்த ஒரு மேஷ லக்னக்காரரும் கலக்கம், தயக்கம், இது பண்ற அமைப்புகள், நஷ்டம், கஷ்டம் போன்ற அமைப்புகளை அனுபவிக்கிறது எல்லாமே புதன் புக்தியில புதன் தசையில. ஆனா இதுக்கும் விதி விலக்கு இருக்கு. அந்த புதன் பத்தாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ மூன்றாவதாக மூன்றாம் இடத்துலையோ, ஆறாம் இடத்துல இருந்தா கெடுதலை தான் பண்ணுவார், மூன்றாவதாக மூன்றாம் இடத்துலையோ சந்திர அதியோகத்துல, சந்திரனுக்கு நேரெதிரே ஆறு ஏழு எட்டுல இருக்கும் பொழுது, அப்போ அவர் பௌர்ணமி யோகத்துல இருப்பார்.
ஆமா. மூன்று. ம்.
பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கின்ற சந்திரனுடைய அதியோகத்தில் இருக்கும் பொழுது சுக்கிரனோடு குருவோடு சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக கெடுதல்களை செய்யாம அப்போ கூட அந்த ஆறாம் பாவகத்துடைய ஒரு திருட்டுத்தனமான வழிகளை நன்மையை கொடுப்பார். இதுவும் ஒரு நுணுக்கம்தான்.
ம். ம்.
அவர் ஆறாம் அதிபதி தானே.
ஆமா.
ஆறாம் அதிபதி என்ன பண்ணுவார்? நம்பர் டூ வழி, திருட்டுத்தனமான வழிகள், முறையற்ற வழிகள், நேர்மையற்ற வழிகளில் பணத்தை கொடுப்பார்.
கண்டிப்பா.
ஆக மேஷ லக்னத்திற்கு வரக்கூடாத தசை அப்படின்னு சொன்னால் புதன் தசை, புதன் புக்தி. ஆயினும் அந்த புதன் பத்து பதினோராம் இடங்கள்ல சுபத்துவமாக இருக்கும்போது பெரிய கெடுதல்களை பண்ணாது அப்படிங்கிறதா உண்மை.
இதுல வந்து இந்த புக்திங்கிறது ஒவ்வொரு தசைகளுக்குள்ளேயும் வரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா புதன் தசைங்கிறது வந்து பின்னாடி இப்போ அஸ்வினியில பிறந்திருக்காங்கன்னா கேதுல ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுக்கு இறுதியா தான் வரும். அப்போ அவங்க கொஞ்சம் வயதுல இருப்பாங்க, நிறைய பேர் அதை பார்க்காம கூட இருந்திருப்பாங்க. அப்போ அந்த பத்தொன்பது வருடங்கள் அவங்க அனுபவிக்க வேண்டிய அந்த இம்பாக்ட் வந்து இந்த புக்தி காலங்கள்லயே அவங்களுக்கு கிடைச்சிருமா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
நீங்கள் நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். ஒரு மேஷ லக்னக்காரர் தன்னுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்.
ம்.
அவருடைய கஷ்டகாலம் புதன் புக்தி புதன் தசையில் இருக்கும். ஜோதிடம் இதே சயின்ஸ்ன்னு அடிக்கடி சொல்கிறேன்.
ஆமா.
அவருடைய வயதிற்கேற்றபடி தான் நடக்கும். அறுபது வயசுக்காரருக்கு மனசில் என்ன கஷ்டம் வரும்? பேரன் பேத்திங்களை பற்றி, நோயை பற்றி, தன்னுடைய உடம்பை பற்றி, தன்னுடைய ஃபினான்ஷியலை பற்றி, தன்னுடைய ஃப்யூச்சரை பற்றி பிரச்சனை வரும்.
கண்டிப்பா.
இருபது வயசுக்காரருக்கு என்ன வரும்?
ம்.
அந்த நேரத்தில் ஒரு லவ்வாக இருக்கலாம், அந்த நேரத்தில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், வேலை கிடைக்காத தன்மையாக இருக்கலாம், வீட்டில் தண்டை சோறுன்னு திட்டிருக்கலாம், காலேஜில் அரியர்ஸ் வச்சுருக்கலாம்.
ஆமா.
இப்படித்தான் நீங்கள் பார்க்கணும்.
வயதுக்கேற்ற.
உங்கள் பருவத்தில் ஒரு மேஷ லக்னக்காரர் அவருடைய பருவத்திற்கேற்ற எப்போதெல்லாம் டிஸ்டர்ப் ஆனாரோ அது நிச்சயமாக புதன் புக்தியாக இருக்கும். எழுதுங்க, கீழே கமெண்ட்டை பாருங்க, கரெக்டாக வரும். இருபது வயதில் அவருக்கு புதன் புக்தி வந்ததுன்னா அவர் அரியர்ஸ் வச்சிருப்பார், அவருக்கு வேலை கிடைச்சிருக்காது, அவருக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கும் அந்த பருவத்திற்கேற்ப. அறுபது வயதில் வந்ததுன்னா அப்போ தான் அவரால் நடக்க முடியாமல் போயிருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் வரும், அவருக்கு ஃப்யூச்சரை பற்றி, அதாவது யார் நம்மளை எதிர்காலத்தில் கவனிச்சுக்க போகிறாங்க, புள்ள எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குது, நம்ம மனைவியோட ஆரோக்கியம், நம்ம கணவரோட ஆரோக்கியம், இந்த மாதிரி வயதிற்கேற்ற குழப்பங்கள், தயக்கங்கள் போன்றவைகளை, கவலைகள் போன்றவைகளை கொடுக்கக்கூடியது இந்த ஆறு எட்டு அதிபதி.
ம்.
இதுக்கு ஒரு முன்னாடியே ஒரு பொழிப்புரை சொல்லிட்டேன். ஆறு எட்டுலையும் அதிக கெடுதல் பண்ணக்கூடியவர் யாராக இருக்கணும்ட்டு.
ஆமா.
மேஷலக்கணத்திற்கு எட்டாம் அதிபதி தன்னுடைய அமைப்பு லக்னாதிபதியே வருகிறார்.
ஆமா. வந்துருச்சு.
அதனால அந்த எட்டாம் ஆதிபத்தியம் அவருக்கு இங்கே செயல்படாது. அவர் வந்து பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார்.
செய்ய மாட்டார்.
தன் நம்ம கண்ணையே எடுத்து நம்ம விரலே எடுத்து நம்ம எப்பவுமே கண்ணை குத்திக்க மாட்டோம்.
குத்திக்க மாட்டார்.
அப்போ லக்னாதிபதி அட்டமாதிபதியாக செயல்பட மாட்டார்.
ம்.
ஆயினும் அட்டமாதிபதியத்தை அவர் தருவார்.
ம்.
ஒரு கிரகம் அதனுடைய ஆதிபத்தியம் என்கின்ற செயல்பாடுகளை கொடுத்தே தீர வேண்டும். ஆறாம் அதிபதியா புதன் வரும்போது ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு பத்தாம் இடத்தோடு பதினோராம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் சுபத்துவமாக என்னுடைய கோட்பாட்டின் அடிப்படையில் சந்திர அதியோகத்தில் சுக்கிரனோடு இணைந்து குருவோடு இணைந்து குருவின் பார்வையில் இருக்கும் பொழுது பெரிய கெடுதல்களை சாதகமற்ற தன்மையில பண்ண மாட்டார். பணம் தருவார். திருட்டுத்தனமான நேர்மையற்ற வழிகளில் பணம் தருவார். எல்லாரும் இங்கே நேர்மையாக சம்பாரிச்சிடுறதில்லை.
ஆமா.
யாராக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் இன்றைய ஒரு ஃபினான்ஷியல் இதான ஒரு காலகட்டத்தில், ஒரு கால ஓட்டத்தில், இன்றைய சமூக அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நேர்மையாக சம்பாதிக்கிறோம்னு நிச்சயமாக சொல்ல முடியாது. நான் யாரையுமே ஒத்துக்க மாட்டேன், இன்க்ளூடிங் my self. எல்லாரையும் பொறுத்து நான் பொதுவாக பேசுகிறேன். ஜோதிடம்னு வந்துட்டா நீங்கள் உண்மையை பேசணும்.
ஆமா.
அப்போ ஒரு மாதிரியான நேர்மையற்ற வழிகளில் அளவற்ற பணத்தை அதே ஆறாம் அதிபதி தருவார். அடுத்தவருடைய பணம் என்கின்ற பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, சூதாட்டம் போன்ற அமைப்புகளும் ஆறாம் இடத்தோடு சேர்ந்தது தான். ஆக புதன் தசை நல்லதையும் செய்யும் அல்லதையும் செய்யும், அதனுடைய சுபத்துவத்திற்கு ஏற்றாற் போல. அதே நேரத்தில் இந்த புதன் ஆறாம் இடத்தில் உச்சனாகி சனியோடு சேர்ந்து அமாவாசை சந்திரனோடு சேர்ந்து ராகுவோடோ கேதுவோடோ சேர்ந்து, இப்போ இதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக போட்டுக்கோங்க. ஆறாம் இடத்துல அவர் உச்சமாக இருக்கிறார், அல்லது வேறு எங்கேயாவது இருக்கிறார்.
ம்.
ஒருவேளை ஆறாம் இடத்துல உட்காந்துட்டார், அங்கே சனியோடு சேர்ந்துட்டார், ராகுவோடு சேர்ந்துட்டார், புதன் தசை வந்தால் அவர் பரிதாபத்திற்குரியவர், அவ்வளோதான். அப்படி வ அப்படி வந்தவங்களே கேட்டு பாருங்க, கரெக்டுன்னுவாங்க.
கண்டிப்பா.
குருஜி சொல்றது கரெக்டுன்னுவாங்க.
கரெக்ட். ஆமா.
இது வந்து இது இந்த பலன்கள் கூட பருவத்திற்கு ஏற்றாற் போல் நடக்கும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு சின்ன வயசுலேயே முடிஞ்சிருச்சு, நான் கஷ்டப்படலையேன்னுவாங்க. அது வேடிக்கையான கருத்து தான். சின்ன வயசுல எங்க கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சீங்க? உங்களுக்கு பதிலாக தான் உங்க அப்பா அம்மா தானே அனுபவிக்கிறாங்க.
பேரண்ட்ஸ் தான். அப்பா, அம்மா. ஆமா.
பதினேழு வயசு வரைக்கும் நீங்க கல்லூரி பருவம் இந்த பருவத்தில் நீங்க அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டம் உங்களுக்கு வரவே வராது. சோறு போடுறதுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு அந்த இடத்துல கூட கல்வி பருவத்தில், பள்ளி பருவத்தில் அந்த ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு மன அழுத்தத்தை ஆறாம் அதிபதி கிரகம், குறிப்பாக மேஷ லக்னத்திற்கு புதன் கிரகம் தந்தே தீரும்.
கண்
ஆக இங்கே நான் சொல்வது பருவத்திற்கேற்றாற் போல பலன்கள் நடக்கும்.
ஓகே.
சரியா?
ரிஷப லக்னத்துக்கு குருஜி.
ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாவனுபவர், பெரிய யோக்கியர்னு சொல்லப்படக்கூடிய குரு தான் இங்கே அயோக்கியர்.
ம்
எல்லாத்துக்கும் நல்லவனாக இருக்கக்கூடிய குரு இங்கே எட்டாம் அதிபதியாக வருவார். இப்பதான் நான் சொன்னேன், எந்த கிரகம் ஜென்ம விரோதியாக வருகிறதோ அந்த கிரகம் ஆறு எட்டாக வரும்போது அவயோக அமைப்புகளை, அதாவது அவயோகம்னா என்ன, கெட்டதை கெட்டதா ஜோசியத்தை பார்த்தீங்கன்னா கெட்டதை கூட நல்ல வார்த்தையில சொல்றதா ஜோசியம்.
ம்
யோகம்ன்றது நல்ல வார்த்தை, அவயோகம்ன்றது கெட்ட வார்த்தை.
அவயோகம்.
அப்ப கெட்டதை கூட நல்ல, ஒரு ஜோதிடர் உண்மையில கெட்டதை கூட நல்ல வார்த்தைகள்ல சொல்லணும். பெரிய அளவில் நான் கெடுதல்னு சொல்ல மாட்டேன், சாதகமற்றதுன்னு சொல்லுவேன். தன்னை அறியாமையே ஒரு ஜோதிடர்கிட்ட நல்ல வார்த்தைகள் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஜோதிடமே நல்லதை சொல்றதுக்காகத்தான். நீ அப்படி போவே இப்படி போவே நாசமா போவேன்னு சொல்றதுக்கு ஜோசியம் இல்லை. நீ நல்லா இருப்ப, இன்றையிலிருந்து நீ நன்றாக இருப்பாய், இனிமேல் நீ கஷ்டங்களை படமாட்ட அப்படின்னு சொல்றதுக்கு தான் jothidam. ரிஷப லக்னத்திற்கு ஆறு குடையவர், இப்போ மேஷ லக்னத்துக்கு சொன்ன மாதிரி சுக்கிரனே ஆறு குடையவராக வந்துடுறாரு.
ஆமா. துலாம். ம்
அப்போ அவர் வந்து ஒன்றும் ப கெட்ட பலன்களை செய்யறதுக்கான, சாதகமற்ற பலன்களை செய்யறதுக்கான அமைப்புகளே இல்லை.
சனி. ம்
ஆனால் இந்த குரு இயல்பிலேயே இருவரும் எதிரி, ரெண்டு பேரும் ஏற்ற வீட்டுக்காரர், ரெண்டு பேருக்கும் முப்பது தலைமுறையாக சண்டை. இவங்க அப்பா பேசிக்க மாட்டார், இவங்க தாத்தா பேசிக்க மாட்டார், அவங்க முப்பாட்டா பேசிக்க மாட்டார்.
ம்
இந்த மாதிரி பங்காளி சண்டை, வாக்கிய வரப்பு சண்டை, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இதைத்தான் நம்முடைய மேலான முன்னோர்கள் குருவும் சுக்கிரனும் தேவகுரு அசுரகுரு அவர்களுடைய தலைவர்கள் அவர்களுடைய ராஜகுருக்கள் அப்படின்னு வகைப்படுத்தி சொன்னாங்க. அப்போ குருதசை எப்போ ஒருவருக்கு வருகிறதோ அப்போ அந்த தசை எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால், எல்லாத்துக்கும் விதிவிலக்கு இருக்கு.
ம்
எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் எட்டாம் இடத்தின் தன்மைகளை செய்யும். என்ன ஒண்ணு இதுல மற்ற தீய கிரகங்கள், பாவ கிரகங்கள், செவ்வாய் சனி rahu kethu சேர மாதிரியான ஒரு நேரடியான கொடுமைகளை குரு செய்ய மாட்டார்.
ம்
குரு கொஞ்சம் மறைமுகமாக கெடுப்பார். நான் சொல்ற மாதிரி அடிக்கடி சனி அடிச்சார்னா அப்படியே ரத்த காயம் வரும், குரு அடிச்சார்னா ஊம காயம் வரும், அவ்வளவுதான். உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நொக்கிறவர், அவ்வளவுதான். மற்றபடி சனி அடிச்சார்னா அது ரத்தம் தெரியும், ஒரு ரத்த காயம் தெரியாது, இவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப எட்டில் குரு இருந்தால் அவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார்.
ம்
அந்நிய தேசம், பிறந்த இடத்தை விட்டு, இருக்கிற இடத்தை விட்டு, ஊரை விட்டு கடத்தி, கண்ணுக்கு தெரியாத இடங்கள்ல சோகங்கள், கண்ணுக்கு தெரியாத இடத்துல ஒரு மாதிரியாக வேலை இல்லாமல், வெட்டி இல்லாமல், அது இல்லாமல், இது இல்லாமல், தண்டனைகள், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், கடன், நோய், அது மாதிரியான அமைப்புகளை குருதசை செய்யும்.
ம் ம்
சுபத்துவம் இல்லாமல் இயற்கையாக இருக்கும் பொழுது ஒருவர் உடனே எட்டில் எனக்கு குரு இருக்குங்கய்யா, குரு இருந்து எனக்கு வந்து நல்லா இருந்தது, டாப்பாக இருந்தது, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எனக்கு நடக்கலைன்னு கீழே ஒரு கமெண்ட் போடுவார்.
ம் ஆமா.
இங்கே கையில் கமெண்ட் போடுவதற்கு ஒன்றுமே தேவையில்லை, ஒரு சாதாரண ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் போதும், கமெண்ட் அடித்து தூள் கலப்பலாம் சமூக ஊடகங்களில். நுணுக்கங்கள், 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 அதான் jothidam. இப்போது நான் இங்கே புதனுக்கு சொன்ன அதே மாதிரியாக ஒரு சின்ன சந்திர அதியோகம் என்கின்ற சந்திரனுடைய பார்வையோ ஒரு சுக்கிரனுடைய இணைவோ அடுத்த சுபர்களுடைய தொடர்புகள் அங்கேயே குருவுக்கு கிடைச்சிற போது அவ்வளவு பலன்களும் மாறும்.
ம்.
எட்டாம் இடத்துடைய நேர்மையற்ற விதங்களை பணத்தை காசு பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை செய்வார். குரு எட்டில் இருப்பதை விட பதினோராம் இடத்துல இயல்பாக இருந்தாலே நல்லதுகளை செய்வார். ஆக பொதுவாக நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, ரிஷப லக்னத்திற்கு வரக்கூடாத தசை குரு தசை.
ம்.
ரிஷப லக்னக்காரர்கள் எப்போதெல்லாம் கஷ்ட நஷ்டத்தை அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு குரு புக்தி வந்தோன்னா குருதசை வந்தோன்னா கஷ்ட நஷ்டங்கள் ஆரம்பிக்கும், வயதிற்கு ஏற்றார் போல.
ம்.
உங்க வாழ்க்கையில ரிஷப லக்னக்காரர்களுக்கு எப்ப ஒரு மாதிரியான சங்கடமான சூழ்நிலைகள் வந்தது, தோத்து போனோம், பரீட்சையில் தோற்று போனோம், காலேஜில் தோற்று போனோம், வேலையில் டிஸ்மிஸ் ஆனோம், வேலையே போயிடுச்சு, உங்களுக்கு பொண்டாட்டியோட சண்டை, புள்ள கூட சண்டை, இப்படி ஒரு கவலை அப்படி ஒரு கவலை, எல்லாம் குருபுக்தி தான். முன்னேற்றமே இல்லாத ஒரு தசை குரு தசை தான். அதுலேயும் இன்னும் ஒன்று, பதினாறு வருஷமும் கஷ்டத்தை செஞ்சுறாரு. குரு தசை வந்து பதினாறு வருஷம் பதினாறு வருஷமும் கஷ்டத்தை செய்யணுன்றது அவசியமே இல்லை, செய்யவும் முடியாது.
குரு தசை பதம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினாறு வருஷன்றது ஒரு நீண்ட காலம்.
ஆமா.
இரு ஆதிபத்தியங்கள்னு நாங்கள் சொல்லுவோம். பதினொன்றுக்கும் அவர் தான் அதிபதி, எட்டுக்கும் அவர் தான் அதிபதி.
எட்டு.
அப்போ எட்டாம் அதிபதியாக அவர் முதல்ல வேலை செஞ்சார்னா எட்டு வருஷம் போட்டு வாட்டி வதக்குவார். பின்னாடி பதினோரு வருஷம் அவரை அடித்த கையே அணைக்கும் என்கின்ற அமைப்பிற்கேற்றார் போல நல்லதை செய்வார்.
ம்.
ஆக குருதசை ரிஷப லக்னத்திற்கு ஆகாத ஒரு தசை. ஆயினும் அதன் விதிவிலக்குகள் அவர் சுபத்துவமாக இருக்கும்போது இயற்கை சுவரான அவரே இன்னொரு சுவரான சுக்கிரனின் பார்வையிலோ மிக முக்கியமா சந்திர யோகம் அவருக்கு எக்ஸலண்டா இருக்கும்.
ம்.
அதை தான் குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம்னு சொல்றோம். சந்திரனுக்கு நேரெதிரையோ பௌர்ணமி சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டு போன்ற அமைப்புகள்ல இருக்கும்போது அவருடைய கைகளை அப்படி கட்டி போட்டுருவார் சந்திரன்.
ம்.
எட்டாம் இடத்து கெடுபலன்களை செய்யாதே.
ம்.
எட்டாம் இடத்துடைய எதிர்பாராத அதிர்ஷ்டம்னு சொல்லப்படக்கூடிய அடுத்தவருடைய பணம், சூதாட்டம், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரியான வெளியில எப்படி வந்த பணம் எப்படி அவனுக்கு வந்ததுன்னு சொல்ல முடியாத வழியில பெரிய அளவுகளில் அவர் வந்து கண்டிப்பாக நல்ல ப நல்ல பலன்களை தருவார்.
பணத்தை கொடுப்பாரு. ஓகே.
ஆகவே சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த குரு எட்டில் இருக்கக்கூடாது. எந்த பாவங்களையும் பதினோராம் பாவத்தில் இருக்கிறது நல்லது, பத்தாவது கேந்திரம் கூட இவருக்கு நல்லதில்லை.
ம். எட்டுல.
எட்டுக்கு மறையிறது, எட்டுக்கு மறையிறதுன்னா லக்னத்தில் இருக்கிறது நல்லது. நான் இதுக்கப்புறம் உள்ள நுணுக்கமா போய்கிட்டே இருப்பேன்.
ம்.
பாவத் பாவக அமைப்பின் அடிப்படையில் எட்டிற்கு அவர் மறைந்தார் அப்படின்னு சொன்னா லக்னத்தில் இருந்தால் லக்னத்துல திக்பலமாக இருப்பார். எட்டுக்கு ஆறுல இருப்பார்.
ஆமா. ம். ம்.
எட்டுக்கு எட்டுன்னா அவர் அப்படியே மூன்றாம் இடத்துல உச்சமாவார். மாதிரி ஜோசியம் போய்கிட்டே இருக்கும்.
போயிட்டே இருக்கும்.
அப்ப எட்டுக்கு ஆறில் அவர் மறையும் பொழுது லக்னத்தில் இருப்பார், லக்னத்துல திக்பலமாக இருப்பார், கெடுதலை செய்ய மாட்டார்.
ம்.
ஆனா அங்கேயும் பாபத்துவமாக சனியோடு சேர்ந்து செவ்வாயோடு சேரலாம் விதிவிலக்கு.
ம்.
அவர் இங்கே சனியோடு ராகுவோடு சேர்ந்திருந்தா கெடுதலை பண்ணுவார். பாபத்துவம் என்பதே இறுதி நிலை.
ஸோ இவங்க வந்து கவனமா இருக்க வேண்டிய விஷயம், இந்த பதினாறு வருடம் வந்து நீங்க இந்த விஷயத்த பண்ணவே பண்ணாதீங்க, இதை பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இது வயதிற்கு ஏற்றாற் போலதான் நீங்க சொல்லணும். ஒரு அறுபது வயசுக்காரரை போயிட்டு பதினாறு வருஷமா படிக்காத ஸ்கூலுக்கு போகாதேன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
பருவத்திற்கு ஏற்றாற் போலதான் பலன். நீங்க கேட்கறதுல சங்கடமான விஷயங்கள், பொதுவான விஷயங்களை நான் சொல்றதே இல்லை.
ம்.
உண்மையை சொல்லப்போனால் என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே ஆழமான நுணுக்கமான தன்மைகளை சொல்லக்கூடியது. ஒரு எளிமையாக உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எந்த அளவிற்கு வலுவாக இருக்குதோ அந்த அளவுக்கு என்னுடைய ஜோதிட விதிகள் உங்களுக்கு புரியும்னுவேன். லட்சக்கணக்கான ஃபாலோயர்கள் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் இருக்கிறாங்க. மில்லியன் கணக்கில் எனக்கு என்னுடைய இதுகள் வீடியோஸ் போகுது அப்படின்னு சொன்னால் அதற்கான காரணம் அதுதான். இப்போ இதே இப்போ நீங்கள் கேட்குற இந்த தலைப்பிலேயே என்னோட சேனலில் குருஜி டிவி சேனலில் ஒரு வீடியோ இருக்குது பாருங்கள். அது கிட்டத்தட்ட அபோவ் ஆறு லட்சமாக ஏழு லட்சமாக போயிருக்கு.
ம்.
ஆக இந்த மாதிரியான அமைப்பில் ரிஷப லக்னத்திற்கு அவர் ஒன்று மூன்று அப்படிங்கிற அமைப்பில் பதினொன்றுங்கிற அமைப்பில் இதைத்தான் அந்த மூணு பதினொன்றுன்னு போன மேஷ லக்னத்துக்கு சொன்னேன்.
மூணு பதினொன்று. ஆமா.
பதினொன்றாம் இடத்துல ஆட்சியாக இருப்பார், மூணாம் இடத்துல உச்சமாக இருப்பார், எட்டுக்கு எட்டுல மறைவார், எட்டுக்கு ஆறுல லக்னத்துல திக்பலமாக இருப்பார்.
ம் ம்.
இந்த ரெண்டு இடங்கள்ல சுபத்துவமாக இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். ஒன்று அவர் சும்மாவே இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டு போகாமல் இருக்கணும்.
பரவாயில்ல. ம்.
அதாவது சனியோடு சேராமல், ராகுவோடு சேராமல், கேதுவோடு சேர்றது கேள யோகம் நல்லா இருக்கும்.
ம். சரி. ம் ம் ம்.
சுக்கிரனுடைய பார்வை இன்னும் சிறப்பாக இருக்கும், சந்திரனுடைய பார்வை அமோகமாக இருக்கும். ஆக அவர் கெடாமல் சனி ராகுவோடு சேர்ந்து தன்னுடைய இயல்பை இழக்காம சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் ஆகக்கூடாது.
ஆமா.
அஸ்தமனம் கிரகணம் தோஷம் அப்படின்றத சொல்லிடுறோம்ல, சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் ஆயிட்டார், இயல்பாக அவர் கெட்டு போயிடுவார். ஆக பலவீனம் ஆகாமல் இருக்கக்கூடிய நிலைமைகளில் அவர் நல்ல பலன்களை செய்வார். ஒன்று மூன்றில் இருந்தால் இயல்பாக இருந்தால் நல்ல பலனை செய்வார். உச்சமான தப்பு கிடையாது, உச்சமானவர் பாபத்துவம் அடையக்கூடாது, அவ்வளவுதான். உச்சமானாலும் சில புக்திகளை கெடுப்பார். என்ன புக்திகளை இன்னும் நுணுக்கமாக போவேன், என்ன புக்திகளை கெடுப்பார், அவருக்கு சஷ்டாஷ்டகமான புக்திகளை கெடுப்பார்.
ம்.
ஏன் டெப்த்தாக ஜோசியம் போய்கிட்டே இருக்கும், டெப்த்தாக போய்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக குருஜி.
இப்போ நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு ரிஷப லக்னக்காரர் தன்னுடைய ஜாதகத்தை வைத்து விட்டு குருதசை கடந்த காலத்தில் நீங்கள் ஃபியூச்சரெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ண வேண்டாங்க. நான் சொல்கிற விதிகளில் உங்கள் பாஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், துல்லியமாக இருக்கும்.
பாஸ்ட் நடந்ததை பார்த்தாலே பார்த்து.
அப்போ அந்த குருவிற்கு ஆறு எட்டால சஷ்டாஷ்டகமாக இருக்கும்போது உங்களுக்கு தாங்க முடியாத வேதனைகள் இருந்திருக்கும். ஏன்னா அந்த ஆறு எட்டுக்குள்ளேயே தான் ஜோசியம் சுத்தம்.
ஆமா.
எட்டாம் அதிபதி அவர் அங்கே அவருக்கு எட்டாக மூன்றில் இருக்கிறாரு.
ம்.
அவருடைய காலகட்டத்தில் கடுமையான பலன்களை செய்கிறாரு பாபத்துவமாக இருக்கும்போது. அந்த காலகட்டத்தில் பதினாறு வருஷத்துலையும் பதினாறு வருஷமும் உதவாங்கனையா இல்லை அதில் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் மோசமாக இருந்தான்னு கேட்டால் அவருக்கு ஆறு எட்டாக இருக்கக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் ரொம்ப மோசமாக இருக்கும். இவ்வளோதான். ஆக ரிஷப லக்னத்திற்கு ஆகாத அமைப்புகளை செய்யக்கூடியவர் குரு. நீங்கள் எனக்கு ஆகாத ஆள்னா உங்களுக்கு நான் ஆகாத ஆள் தான். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒருவர் மிதுன லக்னக்காரராக இருந்தார்னா அவருடைய செவ்வாய் தசையை நினைச்சாருன்னா அப்படியே உடம்பு சிலிர்க்கும்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேலதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது.
அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.